அனைவருக்கும் உலக பாரம்பரிய தின வாழ்த்துக்கள். நினைவு சின்னங்களை பாதுகாப்பது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து பராமரிப்பிலும் வழிபாட்டிலும் வைத்திருக்கிறார்கள் கொங்கணப்பள்ளி மக்கள். நம்முடைய KRISHNAGIRI மாவட்டத்தின் சிறப்புக்கு காரணமான நடுகற்களை வணங்கும் வழக்கம் தொன்று தொட்டு இருக்கிறது. அந்த அடிப்படையில் கொங்கணப்பள்ளி காட்டினுள் உள்ள இந்த நடுகல் கோயிலும் மூத்தோர் வழிபாடாக வழிபடப்பட்டு வருகிறது. அதை தொடர்ந்த நிகழ்வுகளை நாம் காணலாம். அந்த இடத்தை ஒரு கோயிலாகவே மாற்றியிருக்கிறார்கள்.
இருண்ணே. ஆ ஓகே.
வணக்கம். KRISHNAGIRI வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு சார்பில் ஒரு ஆய்வுக்காக நாம இப்போ வேப்பனப்பள்ளிக்கு அருகில கொங்கணப்பள்ளி கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கிற அந்த வனப்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த வனப்பகுதியில வந்து பார்க்கும்போது இங்கே வந்து பெத்தலுகுடி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
పెద్దల గుడి, పెద్దల గుడి.
பெத்தலுன்னா தெலுங்குல வந்து பெத்தலுன்னா பெரியவர்கள் என்ற அர்த்தம். பெரியவர்களுக்கான கோயில் என்று சொல்லி இங்க வந்து வழிபடுறாங்க. வரிசையா அஞ்சாறு கோயில் இருக்கிறது. முக்கியமா இதுல வந்து ஒரு வீரர் நடுக்கல் இருக்கிறது. இந்த வீரர் நடுக்கல்லுக்கு முன்புறமாக சிறிய சிறிய கல்லுங்க, நூற்றுக்கணக்கான கற்களை வைத்து இதெல்லாம் பெரியவர்களுக்கான நினைவு சின்னங்கள் என்று சொல்லி வணங்குகின்றார்கள். இங்கே ஒரு அரிய வகையான மரங்கள் இருந்தது. இங்கே வேற எங்கேயும் கிடைக்காத ஒரு மரத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். இங்கே உள்ளூரில் இருக்கிற உள்ளூர்வாசிகள் இவங்கெல்லாம் கொங்கணப்பள்ளி கிராமத்து மக்கள், தெலுங்குல பேசக்கூடியவர்கள். அவங்க தெலுங்குலேயே சேர்ந்த மரத்தினுடைய சிறப்பை சொல்லுவார்கள், நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மரத்துக்கு பேர் வந்து இதான். இங்க பாருங்க, இந்த மரம் இருக்குது இல்லையா, இந்த மரம் வந்து இந்த பெத்தலுகுடி பக்கத்துல இருக்கிற ஒரு மரம். இந்த மரத்தை வந்து கொத்துக்கு
గట్టికిడి మాన
గొట్టకిడి మాన
கொட்டிக்கிடி மானா, கொட்டிக்கிடி மானா, மானான்னா மரம்,
మరో గొట్టకిడి
మర
கொட்டிக்கிடி அப்படின்னு சொல்றாங்க.
మాన
கொட்டிக்கிடி மானன்ட்டு ஏம்னு அர்த்தமோ?
అది ఇచ్చి గొట్టకిడి మాన అది పొయ్యిలో పెడతామంటే అది ఆల మొగునికి గుణగుణగుణ జగడాలు అవుతూ ఉండేది.
அந்த மரத்தை வந்து வரக வீட்டுல வச்சு எரிச்சிட்டா புருஷன் பொண்டாட்டிக்கு வீட்டுல கொன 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 கொன்னு சண்டைங்க வருமா.
జగడం
அதனால இந்த மரத்தை வீட்டுக்கு எடுத்துன்னு போக மாட்டாங்களாம்.
ఎవరు ఎవరు దీన్ని వీసేసేయదు వీసేసేది.
யோசிச்சு வேற ஏதோ கூத்தியா வீட்டுக்கு போனா இந்த மரத்தை தாண்டி போக மாட்டாங்க.
ఈ మాన దాటి యారో వాళ్ళు పోయలేదు.
పోయేది.
யாரோ ஒரு காதலி வீட்டுக்கோ ஒரு அந்த பெண் வீட்டுக்கோ போகணும்னு நினைச்சு ஆண் வந்து இப்படி மரம் கடக்கும் போது இந்த மரத்தை பார்த்துட்டா இந்த மரத்தை தாண்டி போக மாட்டாராம், திரும்பி வீட்டுக்கு போயிடுவாராம். அப்படி இந்த மரத்தை பார்த்தா ஒரு அச்சம் ஏற்படுமா, சண்டை சச்சரவுகள் நிறைய வரும் அப்படின்னு இந்த மரத்தை பார்த்து பயப்படுறாங்க. இந்த மரம் பேரு கொட்டிக்கிடி மானா.
గొట్టకిడి మాన.
இந்த மானா வந்து ரொம்ப ரேர். எங்கேயுமே ஊர்ல இந்த மரம் இருந்தா இதை வெட்டிடுவாங்க. இது காட்டு பகுதியில் இருக்கிறதுனால இது விட்டு வச்சிருக்காங்க.
ఏది ఏ దీనికి ఇది వీసేయాలి. ఇది
இந்த மரம் எதுக்குமே பயன்படுத்த மாட்டாங்களாம். மரத்துக்கு கூட இப்படி ஒரு கெட்ட பெயரா? நீங்க தான் சிந்திக்கணும்.
అబ్బా, ఏమన్నా ఈ మాన్ ఏం మన్నా చల్లగా ఉంది?
కానగమాన సార్.
కానక మాన్ అంటే
కానగమాన అంటే అమ్మ
అమ్మ కడుపులో ఎట్లుంటామో చల్లగా ఆ మాదిరి మన కింద ఉంటే.
మనకి ఈ మాన కింద ఉంటే మన తెల్లి కడుపులో ఎట్లుంటామో అదే మాదిరి కానగమాన.
ஓஹோ, తల్లి కడుపులో தாய் மடியில எப்படி இருந்தா சில்லுன்னு இருக்குமோ அப்படி இந்த கானகமான, அதாவது பொங்க மரம், பொங்க மரத்தை நிழல்ல நின்னா அவ்வளவு சில்லுன்னு இருக்குமா. இப்படி பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படி சொல்லி இந்த மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. எல்லா மரத்தையும் வேணா வெட்டுவாங்களாம், ஆனா அந்த பொங்க மரத்தை மட்டும் வெட்டவே மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க இந்த கொங்கனப்பள்ளி கிராமத்துல இருக்கிற மக்கள்.
பாருங்க ஒரு
ఏమన్నా యాక తల్ల పెట్టుకుంటావో?
సార్ అప్పుడు మా తాతలు ముత్తాతల కాలంలో గొడుగులు లేదు. గొడుగులు లేని కాలం ఏం చేశారంటే ఈ కానగాక పెరిగి నెత్తిని పెట్టుకుపోతే జిల్లని నడువులే. దానివల్ల ఈ మా ఈ చెట్టుని పెరిగి మేము ఎత్తుకుపోతా ఉన్నాము.
வெயில் கொடுமை தாங்க முடியாம இப்பெல்லாம் நம்ம கொடை பிடிச்சிட்டு போறோம். கொங்கனப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த இவர் விவசாயி. இவர் என்ன சொல்றாருன்னா, எங்க தாத்தா எங்க அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, காட்டுல வெயில்ல போனா வெயில் கொடுமை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இந்த பொங்க மரம் இலைங்க, பொங்க மரம் கொத்து தலைமையில வச்சுட்டு போனா தலை ஜில்லுன்னு இருக்கும்ன்றாரு. பெரியவங்க எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க.
இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களால் தான் நிழல் தரும் புங்க மரங்கள் வெட்டப்படாமல் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன.